ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நம்ம பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் டேஸ்ட்டுக்கு நம்ம செய்ய போகிறோம். வறுவல்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் நம்ம பேர் வைக்கிறது தான் பொறுத்து இருக்குது. நான் வறுவல்னே சொல்கிறேன். இது அரை கிலோ வந்து இருபது ரூபா தான். நல்லா நீல கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் அடிக்கடி நான் வாங்குவேன். ஏன்னா இதில் வந்து விதையே இருக்காது, செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு த தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். சும்மா வச்சோம்னா கருத்துரும். நல்லா தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானா கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறம் கட் பண்ணியிருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் எந்த ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணிக்கிட்டேன் நான். இது வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது தயிர் சாதம் தான் நம்ம வீட்டில். தயிர் சாதம், கத்திரிக்காய் வறுவல். இதில் காரசாரமாக அந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய் இது மாதிரிலாம் செஞ்சு தயிர் சாதத்துக்குலாம் சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். அன்றைக்கி தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா வெந்துருச்சு. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் இது. இன்னும் உப்பு சேர்க்கல, கொஞ்சம் லேட்டாக தான் நான் எப்பொழுதுமே உப்பு சேர்ப்பேன் காய்கறிலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். அடுத்தது மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ஒரே மசாலா தான். எப்படி நம்ம உருளைக்கிழங்கு ஒரே மசாலா சேர்ப்போம், மிளகாத்தூள் மட்டும், அதே மாதிரி இதில் மிளகாத்தூள் மட்டும்தான். வேறு எந்த மசாலா எக்ஸ்ட்ரா மசாலாவும் கிடையவே கிடையாது. ஆனால் டேஸ்ட்டு சொல்ல அளவே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய்லாம் செய்வோம்ல, எண்ணெய் கத்திரிக்காய் சாப்பிடும்போது எந்த டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது ஒரு வித்தியா வித்தியாசமாக இருக்கும். எனக்கு இது மட்டும் செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காயிலேயே. புளிக்குழம்புல போட்டால், சாம்பாரில் போட்டால் கொஞ்சம் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் புளிக்குழம்பு போட்டால் கத்திரிக்காய் சாப்பிடுவேன். இது மட்டும் வறுவல் மட்டும் செஞ்சால் நல்லா சாப்பிடுவேன். எனக்கு தொக்கெல்லாம் செய்வாங்களா, கத்திரிக்காய் தொக்கு, அதெல்லாம் நல்லா சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் விதை இருக்கக்கூடாது, விதை இல்லாமல் இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் மட்டும்தான். நல்லா மிளகாத்தூள்லாம் நல்லா கத்திரிக்காயில் ஒட்டுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு இடையில இடையில கிண்டி விடணும். ஏன்னா அடி பிடிச்சிரும், இடையில இடையில கிண்டி விடலாம். பிடிக்காதவங்களாம் கத்திரிக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம்மையாக சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து உண்மையிலேயே இது மட்டும் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி இதெல்லாம் செய்வாங்க. எனக்கு உண்மையிலேயே இது மட்டும் தான் அதிகம் செய்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காயில். இடையில கிண்டிட்டா இப்போ எண்ணெயெல்லாம் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு சூப்பராக இருக்குது. நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது, அதான் மெயின். தண்ணியே சேர்க்காம தான் டேஸ்ட் நல்லா வரும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது, எண்ணெயில் தான் நல்லா வேகணும். சாப்பாடும் வடித்தாச்சு. சாப்பாடு வடித்து ஒரு சைடு இருக்குது. நம்ம தயிர் தாளித்து தயிர் கிளறி கத்திரிக்காய் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி சமையல் இதுதான் நம்ம வீட்டில். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே நல்லாயிருக்கு. இல்லை சிம்பிளான வேலை தான். ஒரு சமையல் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். அது அது வந்து டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னா அந்த அந்த டேஸ்ட் இருக்குது. கஷ்டப்பட்டு சமைக்கிறது கூட அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதே போல் சிம்பிளாக உள்ள சமையல் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இதை மாதிரி அவசர அவசரமாக சமைப்பாங்கள்ல, யாராச்சும் வந்துட்டால் அவசர அவசரமாக சமைப்பாங்க, அந்த சமையல் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக, வேலை கம்மி தான், ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ண ஒரு டைம் ட்ரை பண்ணால் அடிக்கடி நீங்கள் உங்கள் வீட்டில் செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.